Hello friends, welcome to Kanish Kutty channel. நம்ம இன்றைக்கி ஒரு சூப்பரான ரெசிபி தாங்க பார்க்க போகிறோம். இது என்னன்னு தெரியுதுங்களா? சீம்பால் தாங்க. மாடு கன்று போட்டு முதல் நாள் பாலை தான் நம்ம சீம்பால்னு சொல்லுவாங்க. அதுவும் இல்லாமல் கடும்புன்னு சொல்லுவாங்க. நம்ம ஊரில் வந்து சீம்பால்னு தான் சொல்லுவோம். ஒரு ஃபில்டரில் வடிகட்டி எடுத்துக்கலாம். ரொம்பவே வந்து திக்காக இருக்கும் அந்த பால். கொஞ்சம் எல்லோ கலர்லேயும் இருக்கும், கொஞ்சம் வந்து ரெட் கலரில் கூட ஒரு சில பால்லாம் இருக்கும். ஆனால் நம்மளுக்கு இன்றைக்கி கிடச்சிருக்க பால் வந்து கொஞ்சம் எல்லோ கலரில் தான் இருக்குது. ஃபில்ட்ரு பண்ணி எடுத்துக்கலாம். அதில் நம்ம 5 கப் அளவு சர்க்கரை சேர்க்க போகிறோம். அதாவது நான் குழம்பு கரண்டியில் 5 கரண்டி வரலும் சர்க்கரை எடுத்திருக்கேன். எடுத்துகிட்டு நல்லாவே மிக்ஸ் பண்ணிக்கலாம். நம்ம நாட்டு சர்க்கரை சேர்க்குறதா இருந்தாலும் சேர்க்கலாம், நல்லா தான் இருக்கும். நான் இன்றைக்கி சர்க்கரை சேர்த்து தான் செய்கிறேன். நம்ம சர்க்கரை சேர்க்குறப்போ கொஞ்சம் கூடுதலாக தான் சேர்க்கணும். நம்ம டேஸ்ட் பண்ணோம்னா கரெக்டாக இருக்கக்கூடாது, அதை விட ஓரளவு வந்து அதிகமாக இருக்கணும். அதே போல் தான் நம்ம சர்க்கரை சேர்க்கணும். அப்போ தான் வந்து சாப்பிட்றதுக்கு நல்லாவே கரெக்டாக இருக்கும். ஒரு பிஞ்சளவு வந்து சால்ட்டு சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லாவே மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். கூடவே ஏலக்காய் வந்து 4லேருந்து 5 வந்து நல்லாவே நசுக்கி எடுத்துகிட்டு வந்திருக்கேன். அதையுமே வந்து மேலே சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். சீம்பால் வந்து எப்பயுமே ரொம்பவே வந்து ஸ்மெல்லாக இருக்கும். அதனால் நம்ம ஏலக்காய் சேர்த்தோம்னா அந்த ஸ்மெல் கொஞ்சம் கம்மியாக இருக்கும். சேர்த்துட்டு நல்லாவே மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். அடுப்பில் ஒரு இட்லி குண்டான் வச்சுருக்கேன். அதில் தண்ணி வச்சுருக்கேன். நல்லாவே கொதித்த பிறகு உள்ளார ஒரு ஸ்டாண்டு வச்சுக்கலாம். இதே போல் தான் வச்சுருக்கேன். இதுக்கு மேலே நம்ம மிக்ஸ் பண்ணி வச்சுருக்க சீம்பாலை உள்ளார வச்சிடலாம். அவ்வளோதாங்க. 20லேருந்து 30 நிமிஷமாச்சும் ஆகும். நல்லாவே வெந்து வரணும். மேலே வந்து மூடி போட்டு மூடிக்கலாம். இருக்கட்டும். வெந்த பிறகு நான் உங்களுக்கு ஓப்பன் பண்ணி காட்டுறேன் பாருங்கள். ஒரு 30 நிமிஷம் கழித்து ஓப்பன் பண்ணலாம். அரை மணி நேரம் ஆகிடுச்சு. ஓப்பன் பண்ணுறேன் பாருங்கள். நல்லாவே வந்து வெந்து வந்துருச்சு. இந்த டைமில் நம்ம ஒரு கத்தியை வச்சு செக் பண்ணி பார்ப்போம். நம்ம கேக்னால் எப்படி செக் பண்ணுவோமோ அதே போல் தான் பாருங்கள். ஒட்டாமல் வந்திருக்கு. நல்லாவே வெந்து வந்துருச்சு. இப்போ உள்ளார இருந்து வெளியே எடுத்துடலாம். சீம்பால் வந்து நிறைய ஊட்டச்சத்துக்களை உடையது. அதனால் கண்டிப்பாக கிடைக்கிறப்பனா வந்து மிஸ் பண்ணாமல் செஞ்சு சாப்பிடுங்க. குழந்தைங்களுக்கு கொடுங்க. ரொம்பவே உடம்புக்கு நோய் எதிர்ப்பு சக்தியெல்லாம் கொண்டது தான் சீம்பால். நம்ம ஃபஸ்ட்டு டே சீம்பால்ன்றதால இதே போல் நல்லாவே திக்காக கேக் மாதிரி வந்திருக்கு. நல்லா ஒரு ஜெல்லி மாதிரி. அதுவே நம்ம செகண்டு தேர்ட் டேனால் வந்து கொஞ்சம் நொர நொரன்னு மணல் மாதிரி தான் நமக்கு கிடைக்கும். இதே போல் சுற்றி ஓரங்கள்லாம் எடுத்து விட்டுட்டு ஒரு பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். வாவ், பார்த்தீங்களா எவ்வளோ சுட சுட சூப்பராக அழகாக இருக்குல்ல பார்க்குறதுக்கே. நல்லா கேக் மாதிரியே இருக்குல்ல. அவ்வளோதாங்க. கட் பண்ணிவிட்டு சாப்பிட வேண்டியதுதான். கட் பண்ணி காட்டுறேன் பாருங்கள். எவ்வளோ சாஃப்டாக நல்லா வெந்து வந்திருக்கு.
குழந்தைங்களுக்கு கொடுத்து பாருங்கள், ரொம்பவே விருப்பமாக சாப்பிடுவாங்க. நல்லாவே சுட சுட இந்த பனிக்கு செம்மையாக இருந்தது சாப்பிட்றதுக்கு. கண்டிப்பாக நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள், மஸ்ட்டு ட்ரைன்னு சொல்லுவேன். யார் யாருக்குன்னா சீம்பால் பிடிக்குமோ அவங்கன்னா கண்டிப்பாக வந்து கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள், ஓகேங்களா? எனக்கு வந்து பர்சனலாக சின்ன வயசுலேருந்தே சீம்பால்னால் ரொம்பவே பிடிக்குங்க. அதுவும் நான் செகண்ட் டே தேர்ட் டே சீம்பால் சொன்னல, அது வந்து நல்லா வந்து மணல் மாதிரி இருக்கும். அது சாப்பிட்றதுக்கு இன்னும் சூப்பராக இருக்கும். இதை விட எனக்கு அது ரொம்பவே பிடிக்கும். இருந்தாலும் ஹெல்த்துக்கு ரொம்ப நல்லதுன்னு சொல்லிட்டு நிறையவே நான் சாப்பிட்டேன். உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன் இந்த வீடியோ. யார் யாருக்குன்னா பிடிச்சிருக்கோ அவங்கன்னா கண்டிப்பாக லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அவ்வளோதாங்க, சூப்பரான கடும்பு அதாவது சீம்பால் வந்து ரெடி ஆயிடுச்சு. இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இன்னொரு ஒரு சூப்பரான வீடியோவில் நான் உங்களை மீட் பண்ணுறேன். Thank you for வாட்சிங்.